சமுதாய போராளி தீர்த்தமலை அவர்களின் 6ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் அன்பு தோழர் வர்கீஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சுபாஷ் சந்திர போஸ் அவர்களே, நம்மையெல்லாம் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற தீர்த்தமலையின் வாரிசு, ஒரு மாவீரனின் வாரிசு அருமை தம்பி பாண்டியன் அவர்களே, இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர்கள் எழிலரசு, அருமை தோழர் கோதண்டபாணி, அருண், விஜயகாந்த், அன்பு ஆகிய தோழர்களே, மாவீரன் தீர்த்தமலையினுடைய திருவுருவப் படத்தினை திறந்து வைத்து சிறப்பான உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அருமை அண்ணன் இளங்கவி இளங்கோ அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலித் விடுதலை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் கிச்சா அவர்களே, சகோதரி நதியா அவர்களே, மற்றும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர்களே, மக்கள் புரட்சி கழகத்தினுடைய பொறுப்பாளர் ராஜ்குமார் அவர்களே, என்னுடன் வந்திருக்கின்ற ஆரணி போலூர் பகுதியைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீர்த்தமலை என்று சொன்னால் ஒரு கம்பீரம், எவ்வளவு பெரிய கூட்டத்திலுமே தன் இருப்பை உணர்த்தக்கூடியவர், விடுதலைக்கான போராட்டத்தில் முதல் ஆளாய் வந்து நிற்பவர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய போராளிக்கு மிகப்பெரிய கழகக்காரர்.
இந்த நினைவேந்தல் நிகழ்வை 6ஆம் ஆண்டு நிகழ்வை இருந்தாலும் இந்த நிகழ்வை காலதாமதமாக நடத்தினாலும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்ததற்காக மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் அருமை தோழர் வர்கீஸ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்வேறு காரணங்களுக்காக இந்த நிகழ்வு தள்ளி போனது மிகப்பெரிய வருத்தத்தை என்னுள் கொண்டிருந்தோம். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் தம்பி பாண்டியனை முதல் முதல் சந்தித்த போது எப்படி வர்கீஸ் வியந்து பார்த்தாரோ அதுபோலத்தான் நானும் பாண்டியனை அப்படியே தீர்த்தமலை பார்ப்பது போலவே எனக்கு இருந்தது. மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது, மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருந்தது. இந்த தீர்த்தமலையை பார்க்கும் போதெல்லாம் அவர் எந்த கட்சி யாரையும் சமூக மாற்றத்திற்காக சமூகத்துக்காக போராடுகிறவர்களை தன்னுடைய தலைவராக, தன்னுடைய அண்ணனாக, தன்னுடைய சகோதரனாக பாவிக்கக்கூடியவர் தீர்த்தமலை. ஒரு மிகப்பெரிய கலகக்காரர். எப்போதெல்லாம் எனக்கு கூட அவர் வந்து எந்த சமூகம் எல்லாம் சமூகம் சாதி அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனாலும் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி எனக்கு மிக தாமதமாகத்தான் தெரியும். என்றாலும் 6 ஆண்டுகள் கழித்து இந்த நினைவேந்தல் கூட்டம் நடந்தாலும் தீர்த்தமலை என்பவர் இந்த மக்களால், சமூகத்தால், சமூகத்தின் பிரதிநிதிகளால் நிலைநாட்டப்படுகிறார் என்பதுதான் உண்மை. அவர் இருக்கிறார், அவரை நாங்கள் எப்போதும் நினைவு கூறுவோம் என்பதுதான் உண்மை. நான் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு பல்வேறு தாமதம் நடந்தாலும் எப்போது வேண்டாம் நிகழ்ச்சி நடத்துங்கள், நான் வருவதற்கு தயாராக எந்த தயக்கமும் எனக்கு இல்லைன்னு எப்பவுமே சொல்லியிருக்கிறேன். ஏன்னால் அவர் நெஞ்சம் நிறைந்த ஒரு போராளி. இந்த பகுதியில் ஏராளமான பல்வேறு பிரச்சனைகளுக்காக வர்கீஸ் அவர்கள் சொன்னது போல பல்வேறு போராட்டங்களை நாங்கள் எல்லாம் இணைந்து களம் கண்டிருக்கிறோம். மக்கள் புரட்சி கழகம் அம்பேத்கர் புரட்சி முன்னணியாக இருந்த காலத்திலிருந்து என்னோடு அல்ல, என்னுடைய செயல்பாடுகளோடு தொடர்ந்து என்னை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற, என் செயல்பாடுகளை அங்கீகரிக்கின்ற ஒரு முதன்மையான இயக்கம் என்று சொன்னால் அது வர்கீஸ் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். பல்வேறு காலகட்டங்களில் நான் அந்த இயக்கத்திற்காக இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயக்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டிருக்கின்ற எத்தனையோ போராட்டங்களிலே பல்வேறு ஒடுக்குமுறைகளை சந்தித்த போதெல்லாம் முதல் ஆளாக வந்து நிற்கின்ற ஒரு இயக்கத்தினுடைய பொறுப்பாளராக, தலைவராக இருப்பவர் தான் வர்கீஸ் அவர்கள். அதற்காக இயக்கம் அளித்திருக்கிறார். பல்வேறு நிலைகளிலே, பல்வேறு சோதனை காலகட்டங்களில் கூட தம்பி நாகராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போல விடுதலை சிறுத்தையின் பொறுப்பாளர் என்று இல்லை. நான் கடந்த கூட்டத்திலே கூட, போலூரில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்திலே கூட சொன்னேன், இந்த சமூகத்திற்காக ஒரு துரும்பை கிள்ளி போட்டால் கூட அவரை நினைவு கூறுகின்ற ஒரு தலைவராக வர்கீஸ் எப்போதுமே அவர்களை நினைத்து பார்க்கின்ற, அவர்களை போற்றுகின்ற ஒரு தலைவராக எப்போதும் வந்திருக்கிறார். யாரெல்லாம் பேர் சொல்லி இங்கே யாருக்கெல்லாம் அவர் நினைவேந்தல் நிகழ்ச்சி நிற்கிறாரோ அவர்களெல்லாம் அருமை தோழர் வர்கீஸை பற்றி பல்வேறு காட்டங்கள் பல்வேறு விதமாக விமர்சனங்களை செய்தவர்கள் தான், எதிர்மறையான விமர்சனங்களை செய்தவர்கள் தான். ஆனால் கூட இந்த சமூகத்திற்காக அவர் உழைத்திருக்கிறார்கள். அவர் எந்த கட்சி எந்த இயக்கம் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தொடர்ந்து நிகழ்வு நடத்தி அவர்களுக்கான அங்கீகாரத்தையும் அவர்களை கௌரவப்படுத்துவதிலும் சிறப்புப்படுத்துவதிலும் எப்போதும் தயங்காது துணிந்து அதை செய்து கொண்டிருப்பவர். எத்தனையோ விமர்சனங்களுக்கிடையே அது போன்றுதான் எவ்வளவோ நெருக்கடிக்கிடையிலேயும் இந்த நிகழ்வுகளை நடத்த முடியாமல் விடுதலை சிறுத்தைகள் பல்வேறு பலமுறை நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்தாலும் நடத்த முடியாமல் போய்விட்டது. என்றாலும் இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடப்பதற்கு இன்றாவது நடந்திருக்கிறேன்னு சொன்னால் இந்த மக்களுக்கு நாம் எவ்வளவு தூரம் கடமைப்பட்டிருக்கிறோம், அந்த மக்கள் நெஞ்சங்களிலே இன்றாவது இதற்கான ஒரு இளைப்பாறுதல் இருக்கும் என்பதை மக்கள் புரட்சி கழகம் நடத்திருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை அவர்களை நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். எல்லா வரலாற்றையும் மிக நீண்ட நெடிய வரலாற்றை தோழர் வர்கீஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். நான் மிகவும் காலதாமதமாக வந்துவிட்டேன். நான் முன்னே சொன்னது போல ஒரு மாவீரன். எத்தனையோ இங்க இருக்கின்ற பொறுப்பாளர்கள் எனக்கு தெரியும். ஆரண்ய போராட்டம் அறிவித்தால் உடனடியாக நிற்பார், உரிமையோடு வந்து கலந்துவார். அண்ணா என்ன பண்ண ஏதுனா பண்ண உற்சாகமா இருப்பார் போராட்டங்கள் எல்லாம். அவர் நான் பார்க்கும்போதே நானே உற்சாகம் அடைகிறேன். அந்த மாதிரி என்னென்ன பண்ணோம் ஏதுனா பண்ணோம் உடனே வந்துடுவார். எப்ப போராட்டம் அறிவித்தாலும் வந்துடுவார். அவர் இந்த பகுதியில இங்க பாஸ்கர் இருக்கிறாரு, அவரோட பார்த்திருக்கிறோம். இந்த மனோகர், இவங்க எல்லாம் நிறைய பேர், ஆதிமூலம் இது போன்றவர்களாம் இருந்தாலும், கோபு இது போன்றவர்களெல்லாம் நீண்ட நெடுங்காலமாக தெரிந்தாலும் தீர்த்தமலை என்பவர் வித்தியாசமாக அந்த இருப்பை வந்து உடனே உற்சாகத்தோடு போராட்ட களத்தில் இருப்பார். எழுச்சி தமிழரை தன் உயிர் தலைவராக நினைத்தவர் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதுபோன்று அதுக்கு அடுத்த வாரிசாய், அடுத்த தலைமுறை வாரிசாய் தன் பிள்ளையை இந்த சமூகத்துக்கு தந்திருக்கிறார், கட்சிக்கு தந்திருக்கிறார் என்பதில் மிகப்பெரிய பெருமையோடு நாம் அவர்களை நினைவு கூர்ந்து தீர்த்தமலை என்றென்றும் இந்த மக்கள் மத்தியிலே வாழ்வார். இயக்கம் எங்கெல்லாம் நடக்கிறதோ, விடுதலைக்கான களம் எங்கெல்லாம் அமைக்கப்படுகிறதோ அங்கே தீர்த்தமலை நிச்சயமாக நினைவு கூறப்படுவார். ஏற்கனவே வர்கீஸ் சொன்னது போல இந்த வீரலூரில் நடந்த இந்த கலவரங்கள் எல்லாம் தீர்த்தமலை ஒருவர் இருந்திருந்தால் அந்த கலவரத்தினுடைய நிலையே வேறு மாதிரி இருந்திருக்கும், எங்களுடைய பணிகளும் வேறு மாதிரி இருந்திருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். தீர்த்தமலை யாரோ எவரோ என்றெல்லாம் யார் நினைத்திருக்கிற அளவுக்கு இல்லை. எங்கள் நெஞ்சங்களில் நிறைந்திருப்பவர். அவர் குடும்பத்திற்காகவும் அவருடைய உறவுகளுக்காகவும் எப்போதும் நாம் துணை நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.